இந்த வகுப்பில் காணலாம். மொழி பயிற்றாய்வு கூடம் என்பது மாணவர்களின் மொழி திறனை, லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் மேம்படுத்தும் சிறப்பு கல்வி அறையாகும். இதில் ஒலி, வீடியோ, கணினி, ஹெட்போன், மைக்ரோஃபோன் போன்ற உபகரணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மொழி பயிற்றாய்வு கூடத்தின் நோக்கம் சரியான உச்சரிப்பு, ப்ரொனவுன்சேஷன், ஒலி அமைப்பு மற்றும் பேச்சுத்திறன், ஸ்பீக்கிங் ஸ்கில் வளர்த்தல். பேச்சுத்திறனை வளர்த்தலுக்கு இந்த மொழி பயிற்றாய்வு கூடம் மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. லிசனிங் ஸ்கில்ஸ், கேள்வித்திறன் மற்றும் பேச்சுத்திறன் பயிற்சி அளிக்கிறது. நாம் உற்று கூர்மையாக உற்று கேட்டால்தான் அதை பார்த்து நம்மால் பேச முடியும். அதனால் கேள்வித்திறன், கேட்கும் திறனையும் வளர்க்கிறது. அதே மாதிரி அதை கேட்டு நாம் பேசி உச்சரித்து பழகுவதற்கும் கேள்வித்திறன் மற்றும் பேச்சுத்திறனுக்கு இந்த மொழி பயிற்றாய்வு கூடம் மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. மொழியின் தொடர்பால் தொடர்பா திறனை மேம்படுத்துதல், சரிங்களா? கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகுது. மொழியின் தொடர்பாடல் திறனை மேம்படுத்துதல். அதே மாதிரி மாணவர்கள் தங்களின் குரலை தானே கேட்டு திருத்திக் கொள்ள உதவுதல். அவங்க ரெக்கார்ட் பண்ணி நம்ம பேசுகிற வாய்ஸை நம்ம அப்படியே ரெக்கார்ட் பண்ணி போட்டு கேட்டுக்கலாம். மொழி பயிற்றாய்வு கூடத்தின் முக்கிய அம்சங்கள்: ஒலிப்பதிவு அமைப்பு, அந்த ஆடியோ சிஸ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஆசிரியர் மற்றும் மாணவர் உரையாடலை பதிவு செய்து கேட்கலாம். ஹெட்ஃபோன் மற்றும் மைக்ரோஃபோன், ஒவ்வொரு மாணவரும் தனித்தனி பயிற்சி வாய்ப்பு அளிக்கிறது. கணினி மற்றும் மென்பொருட்கள், மொழி கற்றலுக்கான செயலிகள், சாஃப்ட்வேர் மூலம் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இணையம், ஆன்லைன் மொழி கற்றல், உச்சரிப்பு மாதிரிகள், சுய மதிப்பீடு இதில் உள்ளன. அடுத்தது பார்த்திங்கன்னா மொழி பயிற்றாய்வு கூடத்தினுடைய வகைகள். பாரம்பரிய ஆய்வுக்கூடம், டேப் ரெக்கார்டர், காசெட், ஹெட்போன் போன்ற உபகரணங்கள் பயன்படுத்தப்படும். நவீன டிஜிட்டல் ஆய்வுக்கூடம், கணினி மென்பொருள், டிஜிட்டல் ஆடியோ, வீடியோ கருவிகள், ஆன்லைன் பிளாட்பாரங்கள் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய நன்மைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய பேச்சு மற்றும் கேள்வித்திறன் வளர்க்கப்படுகிறது. மொழியை சரியாக உச்சரிக்கும் திறன் பெற முடியும். தனிநபர் பயிற்சி மற்றும் சுய திருத்தம் சாத்தியம். ஆசிரியர் நேரடி வழிகாட்டல் மற்றும் மதிப்பீடு எளிதாக முடியும். கல்விக்கு இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி போன்ற மொழிகளில் தொடர்பாடல் திறனை வளர்க்க உதவுகிறது. பேச்சு போட்டி, நேர்காணல், விவாதம், உரையாடல் போன்ற திறன்களை மேம்படுத்துகிறது. மொழி கற்றல் செயல்முறையை நவீனமாகவும் ஆர்வமிக்கதாகவும் மாற்றுகிறது.
மொழி பயிற்றாய்வுக்கூடம் மாணவர்களின் மொழி திறன்களை செயற்பாட்டு முறையில் பார்ட்டிசி ப்ராக்டிக்கலி வளர்க்கும் திறன் நவீன கற்பித்தல் கருவியாகும். இந்த மொழி பயிற்றாய்வுக்கூடம் மாணவர்களுடைய மொழி திறன்களை வளர்க்க மிகவும் பயனுள்ளதாக விளங்குகிறது. இது வந்து இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு கல்வியில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.